ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் கஷ்டத்திற்கு இன்றுதான் கடைசி நாள். இந்த சாயப்பாவை நம்பினால் நான் சொல்வதை ஒரு 4 நிமிடம் கேள் என் செல்லமே. இந்த பிரபஞ்சத்தில் பழி சொல்ல 10,000 பேர் வருவார்கள், அது மட்டும் நன்றாக தெரிந்து கொள். ஆனால் வாழ்வதற்கு வழி சொல்ல ஒருவர் கூட வரமாட்டார்கள். ஏனென்றால் வாழ்க்கையை நீயாகத்தான் வாழ வேண்டும், யாரையும் அண்டி இருக்க வேண்டாம். எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்று நீயே சிந்தித்து செய். பின் விளைவுகள் ஏற்படாத வண்ணம் மட்டும் பார்த்துக்கொள். அதே நேரத்தில் நல்ல மனிதர்களுடன் மட்டுமே பழகு. எதையும் செய்வதற்கு முன் 1க்கு 10 முறை யோசித்து செய். உன்னுடைய மனதில் ஒரு சில நேரம் தோன்றுவது இந்த உலகில் வாழ்வதை விட வீழ்வதே மேல் என்று நினைப்பாய். அது முற்றிலும் தவறு. என் செல்ல பிள்ளைக்கு அந்த மாதிரியான எண்ணங்கள் மனதில் தோன்றவே கூடாது. துன்பம் வரும்போது அதை கடந்து போக தைரியமாக யோசித்து செயல்படணுமே தவிர கோழையாக எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. ஏனென்றால் உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது, தொடங்கிவிட்டது. தைரியமாக இரு. நீ நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும். நீ உன் சாயப்பா சொல்வதை நீ கேட்பதால் நீ என்னிடம் பலமுறை நீ கேட்ட வரத்தை நான் உனக்கு தரப்போகிறேன். கவலைப்படாதே, அமைதியாக இரு, நம்பிக்கையோடு இரு. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று என் நாமத்தை இடைவிடாது சொல். உன் கஷ்டகாலம் முடிவுக்கு வந்துவிட்டது. நான் இருக்கும் வரை, என் உதி உன் நெற்றியில் இருக்கும் வரை, உன் நாவில் என் நாமம் இருக்கும் வரை எந்த கெடுதலும் உன்னை நெருங்க முடியாது. இது என்னுடைய சத்திய வாக்கு. யாராவது உன்னை ஒதுக்கி வைத்தால் கவலைப்படாதே. அந்த தூரத்தில் இருந்து வாழ கற்றுக்கொள். அதனால் ஒரு நஷ்டமும் இருக்காது. ஏனென்றால் உன்னோடு உன் சாயப்பா நான் இருக்கிறேன். எப்போது என்னை உறுதியாக பற்றி கொள்ள ஆரம்பித்தாயோ அப்போதே நீ உன் கஷ்டத்திலிருந்து விடுபட்டு விட்டாய் என்றுதான் அர்த்தம். கவலைப்படாதே என் செல்லமே, எல்லாம் சரியாகிவிடும். இனி உன் வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டும்தான். உன் வாழ்க்கையில் இனி நிறைய மாறுதல்கள் வரப்போகிறது. இனி அங்கு துன்பமே இருக்காது, இன்பம் மட்டும்தான் இருக்கும். எப்போதெல்லாம் நீ துன்பம், மனசோர்வு, மனக்கவலை, மன அழுத்தம், மனசோர்வு போன்றவற்றால் அவதிப்படுகிறாயோ அப்போதெல்லாம் இந்த சாயப்பா மீது நம்பிக்கை வைத்து என் காலடியில் எல்லாவற்றையும் கொட்டிவிடு, நான் பார்த்து கொள்கிறேன். அதன் பின் நிச்சயம் பல அதிசயங்களை காண்பாய். கேட்டது கிடைக்கும் உனக்கு. உனக்கான நேரம் துவங்கிவிட்டது. இனி உன் வாழ்வில் சந்தோஷம்தான். படிப்படியாக முன்னேறப் போகிறாய். நீ இன்று படும் அவமானங்கள் எல்லாம் நாளை உனக்கு வெகுமதிகளாக மாறும்.
சாயப்பாவை நோக்கி நீ வேண்டுதல் செய்த அந்த நேரத்திலேயே உனக்கு நல்லதொரு பதில் தரும் வேலையை நான் துவக்கி விட்டேன். நீ சோதனைகளை சந்திக்க சந்திக்க வெற்றிகளை சேகரித்து கொண்டிருக்கிறாய் என்றுதான் அர்த்தம். ஆகவே சோதனைகளை வாழ்க்கை அல்ல, நீ கனவிலும் நினைத்து பார்க்காத சொர்க்கமான வாழ்க்கை வாழப்போகிறாய் என் செல்லமே. ஆகவே சந்தோஷமாக இரு, கவலையை விடு. ஆசை, கோபம், அகங்காரம் எப்போதெல்லாம் பலமாக ஏற்படுகிறதோ அப்போதெல்லாம் அவற்றை என் மீது செலுத்திவிடு. ஆசை, கோபம், அகங்காரம் இந்த மூன்றும் நச்சு குணங்கள். புரிகிறதா? தேவையில்லை, அது உனக்கு தேவையே இல்லை. என் மீது செலுத்தி விட்டால் அதை ஆவேசமாக நான் அடக்கி விடுவேன். அமைதிதான் எல்லாம். அதில் ஞானம், வலிமை, ஆனந்தம் என அனைத்துமே அடங்கி உள்ளது அமைதியில். விஷமும் வேஷமும் ஒன்றுதான். விஷமும் வேஷமும் ஒன்றுதான். ஏன் தெரியுமா என் செல்லமே? விஷம் உயிரை கொல்லும், வேஷமோ மனதை கொல்லும். விஷத்திற்கு மாற்ற மருந்து உண்டு, வேஷத்திற்கோ மாற்ற மருந்தே கிடையாது. ஆகவே வேஷம் போட்டு மிருகமாக வாழ்வதை விட அன்பை காட்டி மனிதனாக வாழு. கடவுளே உன்னை தேடி வருவார். பிறகு உன்னை ஏமாற்றியவர்களின் முன் நீ எப்படி வாழ வேண்டும் தெரியுமா? நீ எதற்காக அழுகின்றாய்? நீ என்ன ஆசைப்பட்டாயோ அதை நீ என்னிடம் மட்டுமே கேள். உன் சாயப்பா நான் தருவதற்கு தயாராக இருக்கிறேன். தூக்கி எறியப்படும் ஒன்றுதான் இன்னொருவருக்கு பொக்கிஷமாக உருமாறுகிறது. அது அன்பானாலும் சரி, பொருளானாலும் சரி. நிச்சயமாக இந்த நாள் சந்தோஷத்தை தரவில்லை என்று கவலை கொள்வதை விட கஷ்டம் கவலை எதுவும் தரவில்லை என்று சந்தோஷமாக இருக்க பழகிக்கொள். காலம் தாழ்த்தி செய்யும் உதவியும் தேவைப்படும் போது காட்டாத அன்பும் துன்பத்தில் இருப்பவருக்கு கொடுக்கப்படாத ஆறுதலும் பயனற்றவேதான். உன்னால் முடிந்ததை அப்போதே செய்து வாழ கற்றுக்கொள். அதுதான் சரியான வாழ்க்கை முறை. காலகட்டத்திற்கு ஏற்றார் போல மனதை வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் உன்னை நீயே பக்குவப்படுத்திக் கொள். இரவு பகலை நம்மால் மாற்ற முடியுமா? இன்பமும் துன்பமும் இயற்கைதானே, இறைவன் செயல்தான் எல்லாமே என்று அமைதியாக இரு. நீ ஒரு உறவை தேடிச் செல்கின்றாய். அந்த உறவு மீண்டும் எனக்கு கிடைக்க சாயப்பா அருள் புரிய வேண்டும் என்று நீ என்னிடம் கேட்கிறாய். அது நிச்சயமாக நடக்கும். அதற்கு எந்த தடையும் உனக்கு இல்லை. இதை நீ முன்பே உணர்ந்திருந்தால் அவர்களை நீ இவ்வளவு நாட்கள் பிரிந்திருக்க வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. சரி, போனது போகட்டும். இனி நடப்பது அனைத்தும் நல்லதாகவே நடக்கட்டும். அவர்களே உன்னை தேடி வரும்படி நான் நிச்சயமாக அருள்பாலிப்பேன். உன் வாழ்வில் மங்களங்கள் உண்டாகும். மகிழ்ச்சியோடு இரு என் செல்லமே.
அனைத்திலும் வெற்றி பெறப்போகிறாய். நிச்சயமாக உனக்கானதை நிச்சயமாக இந்த சாயப்பா நடத்தி காட்டுவேன். ஆனால் நீ நம்பிக்கையும் பொறுமையோடும் இருக்க வேண்டும். அந்த தாரக மந்திரத்தை நீ மனதில் எப்பொழுதும் சொல்லிக்கொண்டே இரு. நம்பிக்கை, பொறுமை, இதை மட்டும் சாயப்பாவிடம், அதுதான் உன்னிடத்தில் நான் எதிர்பார்க்கிறேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் நிச்சயம் உயர்ந்த நிலைக்கு வரப்போகிறாய். பயந்து விடாதே. எந்த நேரத்திலும் உன் மனம் வேதனைப்பட்டால் அந்த தருணத்தில் சாயி சாயி என்று என் நாமத்தை உச்சரித்துக்கொள். உனக்கான அத்தனை விஷயங்களையும் உன் சாயப்பா செய்து கொடுப்பேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. ஆம் செல்லமே, பிறகு எதையும் ஒருபோதும் துன்பப்படாமல் மட்டும் இருந்து கொண்டே இரு. நிரந்தரமானதை மட்டும் யோசி. ஆம் செல்லமே, 1000 நட்சத்திரங்கள் வரும். வாழ்க்கை என்றால் 1000 துன்பங்களும் வரும். சூரியன் வந்தால் நட்சத்திரங்கள் மறையும் என்பதை போல தன்னம்பிக்கை இருந்தால் துன்பங்கள் அனைத்தும் மறைந்து போகும். நான் இருக்க நீ எப்பொழுதும் பயப்படக்கூடாது என் செல்லமே. உன்னால் முடிந்த அளவுக்கு ஒரு 3 ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் செய். 2 நாட்களில் இழுபறியான உன் காரியங்கள் எல்லாம் வெற்றியில் முடியும். அந்த தருணத்தில் தான் நீ இப்பொழுது இருக்கிறாய். கவலைப்படாதே. இன்று உன் கஷ்டத்திற்கு இன்றுதான் கடைசி நாள் என்று சொன்னேன். இந்த சாயப்பாவை நம்பினால் கேள் என்று சொன்னேன். நிச்சயமாக நீ எல்லாவற்றையும் கேட்டு விட்டாய். பிறகு நிச்சயமாக என்னுடைய அருள் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு எப்பொழுதும் உண்டு. நீயும் உன் குடும்பத்தாரும் நல்லபடியாக இருப்பீர்கள். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. ஆம் செல்லமே, ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று 3 முறை பதிவிடு. நிச்சயமாக உனக்கானது எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.